சட்டவிரோத திச விகாரைக்கு இராணுவம் காணி சுவீகரிக்கும் முயற்சி, பாராளுமன்றத்தில் எதிர்ப்பு. வல்வை முதியோர் இல்லத்தின் செயற்பாடுகளை உடனடியாக நிறுத்த ஆளுநர் பணிப்புரை. ராஜீவ்காந்தி கொலை வழக்கு சர்வதேச கண்காணிப்பில் மீள் விசாரணை செய்ய வேண்டும், சி ஆர் ஜோதிலிங்கம் கோரிக்கை. சாந்தனின் தாயாரிடம் பொட்டம்மான் கூறிய வெளிவராத ரகசியம். ரணில் ராஜபக்ச கூட்டு அரசுக்கு எதிராக சகலரும் திரள்வோம், தேசிய மக்கள் சக்தி அறைகூவல். வடக்கு மாகாணத்தில் ஆசிரிய இடமாற்றம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. வடக்கு கிழக்கு உட்பட எண்பத்தாறு கிராமங்களில் முன்னெடுக்கப்படவுள்ள திட்டம், விவசாய அமைச்சர் விளக்கம். தரமற்ற மருந்துகள் இறக்குமதி ரகசிய வாக்குமூலத்தை வழங்கிய செயலாளர். யாழ்ப்பாணத்தில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி விகாரைக்கு காணியை பெற்றுக் கொடுக்கும் நடவடிக்கையில் இராணுவம் களமிறங்கியுள்ள நிலையில் குறித்த விடயத்துக்கு பாராளுமன்ற துறைசார் மேற்பார்வை குழுவில் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. தையிட்டி விகாரை உள்ள எட்டு தசம் பூஜ்ஜியம் நான்கு ஏக்கர் காணியை சட்டப்படி வழங்குமாறு பாராளுமன்ற துறைசார் மேற்பார்வை குழுவுக்கு இராணுவம் அவசர கோரிக்கை விடுத்துள்ளது. சர்ச்சைக்குரிய விகாரை அமைந்துள்ள பகுதியில் இருபத்தோராயிரம் சிங்கள குடும்பங்கள் வசித்ததாகவும் தமிழ் மக்கள் தங்களுடைய காணி என்று உரிமை கோருவதை ஏற்க முடியாது. சிங்களவர்கள் வாழ்ந்த காணியில் தான் விகாரை அமைக்கப்பட்டுள்ளது என கூறும் இராணுவம் தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைக்கு சட்டப்படி காணி அனுமதியை கோரியுள்ளது. தையிட்டி விகாரை தொடர்பில் நேற்றைய தினம் தேசிய பாதுகாப்பு மேற்பார்வை குழுவில் ஆராயப்பட்ட போது கடும் எதிர்ப்பு காட்டப்பட்ட நிலையில் எவ்வித முடிவும் எட்டப்படவில்லை. இரண்டு மணி நேரம் வரை நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் பாராளுமன்ற உறுப்பினர்களான சரத் வீரசேகர, சமல் ராஜபக்ச, தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், காணி அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாண காணி ஆணையாளர், தெல்லிப்பளை பிரதேச செயலாளர், நில அளவை நாயகம், பௌத்த பிக்குகள், சட்டத்தரணிகள், இராணுவ அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது தையிட்டி விகாரை அமைந்துள்ள பிரதேசமான எட்டு ஏக்கர் நிலமும் விகாரைக்குரிய பிரதேசம். அங்கே ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு முதல் வாழ்ந்த நானூற்று ஆறு சிங்கள மக்களுக்கு அது சொந்தமானது. இருந்த போதும் சில தமிழ் மக்களுக்கும் உரிமை கோருகின்றனர். விகாரை உள்ள எட்டு ஏக்கர் நிலத்தையும் சிங்கள மக்களே அல்லது தமிழ் மக்களோ உரிமை கோர முடியாது. அது முழுமையாக விகாரைக்குரியது. அங்கே நிலம் இழக்கப்பட்டதாக எவராவது நிரூபணம் செய்தால் அதற்கு மாற்று காணி வழங்கலாம் என பௌத்த சாசன அமைச்சு சார்பில் கலந்து கொண்டவர்களால் தெரிவிக்கப்பட்டது. இதன்போது கருத்துரைத்த இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், தையிட்டியில் விகாரை அமைந்துள்ள விகாரையின் பௌத்த பிக்கு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தெல்லிப்பளை பிரதேச செயலருக்கு எழுத்தில் விண்ணப்பித்துள்ளார். அந்த விண்ணப்பத்தில் தனது இருபது பரப்பு நிலத்தை அடையாளம் காட்டுமாறு கோரியிருந்தார். அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு விகாரையின் பேரில் ஒருவர் அன்பளிப்பாக வழங்கிய உறுதி பௌத்த பிக்குவிடம் உள்ளது. அது அவர்களுக்கு உரித்தான நிலம் என நாமும் ஏற்றுக்கொள்கின்றோம். இதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அப்பகுதி இராணுவ அதிகாரி விகாரை அமைந்துள்ள எட்டு ஏக்கர் நிலத்தையும் விகாரையின் பேரில் ஆவணத்தை கோரி மீண்டும் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்துக்கு விண்ணப்பித்துள்ளார். அவ்வாறானால் இதற்கான அளவீடு யாரால், யாரினுடைய அனுமதியில் இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்டது? தையிட்டியில் விகாரைக்குரிய ஒன்று தசம் நான்கு ஐந்து ஏக்கர் நிலம் மட்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அன்பளிப்பாக வழங்கப்பட்ட நிலம் மட்டுமே விகாரைக்குரியது. இருந்த போதும் அங்கே எந்த காலத்திலும் விகாரை இருந்த ஆவணங்களும் கிடையாது. இவை தவிர பதிமூன்று தமிழ் குடும்பங்களுக்கு உரித்தான ஆறு தசம் ஐந்து நான்கு ஏக்கர் நிலத்தையும் அபகரித்தே தற்போது எட்டு ஏக்கரில் விகாரை உள்ளது. அந்த ஆறு தசம் ஐந்து நான்கு ஏக்கர் நிலத்தை நீங்கள் எவ்வாறு சுவீகரிக்க முடியும்? அது முழுமையான சட்டமீறல். அந்த ஆறு தசம் ஐந்து நான்கு ஏக்கர் நிலமும் நில உரிமையாளர்களிடம் வழங்கப்பட்டே ஆக வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதன்போது குறுக்கிட்ட இராணுவ அதிகாரி அந்த நிலம் இராணுவ நில அளவையாளர்களால் அளவீடு செய்யப்பட்டு வரைபடம் வழங்கப்பட்டது என பதிலளித்த போது பெரும் சர்ச்சை ஏற்பட்டது. மக்களுக்கு சொந்தமான நிலத்தை இராணுவம் மூலம் அடாத்தாக பிடித்து வைத்துக் கொண்டு அந்த நிலத்தை இராணுவமே அளவீடு செய்து சுவீகரித்து தருமாறு கோருவது எந்த சட்ட ஏற்பாட்டில் உள்ளது? மக்களின் நிலத்தை அளவீடு செய்ய இராணுவத்துக்கு உரிமை கிடையாது. இவர்கள் யார்? அதனை அழி அளப்பதற்கென பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் கேள்விகளை எழுப்பினார். அவ்வாறானால் அதனை நில அளவை திணைக்களம் அளவீடு செய்து சமர்ப்பியுங்கள் என சரத் வீரசேகர கோரிக்கை விடுத்தார். மக்களின் நிலத்தை அவர்களின் சம்மதம் அல்லது பகிரங்க அறிவித்தலின்றி அளவீடு செய்ய முடியாது என நில அளவை திணைக்கள நாயகத்தால் பதில் வழங்கப்பட்டது. இவற்றை ஆராய்ந்த குழு எழுத்தில் பதிலளிப்பதாக தெரிவித்து முடிவுகளின்றி கூட்டத்தை ஒத்திவைத்தது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் எவ்வித அனுமதியுமின்றி செயற்படும் முதியோர் இல்லத்தின் நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் விடுத்த பணிப்புரைக்கமைய ஆளுநரின் செயலாளரால் பருத்தித்துறை பிரதேச செயலாளருக்கு கடிதமூடாக அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வல்வை முதியோர் இல்லம் எவ்வித வசதிகளுமின்றி இதுவரை பதிவு செய்யாமல் இயங்கியமை தொடர்பில் உரிய சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வல்வை முதியோர் இல்லம் தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் இயங்கும் அபயம் இருபத்தி நான்கு மணத்தியால குறைகள் வலையமைப்புக்கு முறைப்பாடு கிடைத்தது. இந்த முறைப்பாடு தொடர்பில் பருத்தித்துறை பிரதேச செயலாளரிடமிருந்து பெறப்பட்ட கள விஜய அறிக்கை ஆளுநரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. விடயங்களை ஆராய்ந்த வடக்கு மாகாண ஆளுநர் குறித்த முதியோர் இல்லம் தொடர்பில் உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணத்துக்கான புதிய இந்திய துணை தூதுவர் சாய் முரளி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு நேற்று விஜயம் செய்தார். இதன்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராஜாவை அவரது அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். பல்கலைக்கழகத்தின் வளர்ச்சி திட்டங்கள் குறித்த முன்மொழிவுகள் உட்பட கல்வித்துறையில் கூட்டு திட்டங்கள் மற்றும் ஒத்துழைப்பு குறித்து விவாதிக்கப்பட்டது. குறித்த சந்திப்பில் கலைப்பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம், இந்து கற்கைகள் பீட பீடாதிபதி பத்மநாதன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். ராஜீவ்காந்தி கொலை வழக்கு சர்வதேச நீதிபதிகள் முன்னிலையில் அல்லது சர்வதேச கண்காணிப்பில் மீள் விசாரணைகள் நடாத்தப்பட வேண்டுமென அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான சி ஆர் ஜோதிலிங்கம் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் அவர் நடத்திய ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். சாந்தனின் மரண சடங்கு சிறப்பாக நடந்து முடிந்துள்ளது. இதனை சிறப்பாக செய்வதற்கு மூன்று தரப்புகள் சிறப்பாக பங்களித்தன. ஒன்று, மரண நிகழ்வை பொறுப்பெடுத்த குரலற்றவர்களின் குரல் அமைப்பு. இரண்டாவது, குடும்பத்தவர்கள். மூன்றாவது, சாந்தனின் சட்டத்தரணி புகழேந்தி. உண்மையில் இந்த மூன்று தரப்பும் தான் சாந்தன் அவர்களுடைய மரண சடங்குகள் சிறப்பாக நடப்பதற்கு பிரதானமான பங்களிப்பு செய்தவர்கள் என கூறலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ராஜீவ்காந்தியின் கொலை குற்ற மீள் விசாரணையை சர்வதேச மத்தியஸ்தத்துடன் அல்லது சர்வதேச நீதியாளர்கள் முன்னிலையில் நடாத்தப்பட வேண்டும் என்கின்ற பிரேரணையை நாங்கள் முன்வைக்கலாமா என்கின்ற ஒரு யோசனையும் இங்கே கவனத்தில் எடுக்க வேண்டியது அவசியமானது. இப்போது சாந்தன் இறந்துவிட்டார். ஆனால் மீதி மூன்று பேர் அங்கு இருக்கிறார்கள். அந்த மூன்று பேரை யாராவது பாதுகாப்பாக இங்கே கொண்டு வர வேண்டிய செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய தேவைகள் உள்ளன. ஆகவே தமிழ் அரசியல் தலைவர்கள் இதில் மிகுந்த கவனம் எடுத்து பொறுப்போடு இந்த விடயத்தை கையாள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இது தொடர்பாக இங்கே பூதவுடலோடு வந்த புகழேந்தியும் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் ஒரு வேண்டுகோளை விடுத்துள்ளார். நீங்கள் வந்த சிறப்பு முகாமை பாருங்கள், அது எவ்வளவு மோசமாக இருக்கின்றது என்பதை பாருங்கள், அரசாங்கத்தோடு பேசுங்கள், மற்ற மூவரையும் இங்கே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை செய்யுங்கள். அவர்கள் இங்கு வரும் வரை அந்த சிறப்பு முகாமில் இருந்து தெரிந்தவர்கள் வீட்டிலேயோ அல்லது நண்பர்கள் வீட்டிலேயோ சுதந்திரமாக இருப்பதற்கான ஒழுங்குகளை செய்யுங்கள் என சொல்லி அவர் கேட்டிருக்கிறார். ஆகவே இந்த விடயங்களை கவனத்தில் எடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழ் அரசியல் தலைவர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் உண்டு என தெரிவித்துள்ளார். நீங்கள் எங்களுக்கு செய்த தியாகம் போதும், அவனை நாங்கள் ஒரு வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம், அவன் உங்கள் குடும்பத்தை பார்க்கட்டும் என்பதுடன் அப்பாவை புலனாய்வுத்துறையின் வாகனங்களுக்குரிய பொறுப்பாளராகவும் பொட்டம்மான் நியமித்தார் என மறைந்த சாந்தனின் சகோதரர் மதிசுதா தெரிவித்துள்ளார். சாந்தனின் சகோதரரான மதிசுதா தனது முகநூல் பக்கத்தில் பகிர்ந்து கொண்ட பதிவில் இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கை இந்திய இராணுவத்தின் மிக நெருக்கடியான காலத்திலும் அத்தனை போராளிகளுக்கும் உணவு தயாரிப்பதுடன் மறைமுக அரணாக இருந்த எமது இல்லத்தை கல்வீடாக மாற்றுவதற்கு சீமெந்து பைகள் அளித்ததுடன் அதில் குடியமர்த்தி வைப்பதில் பொட்டம்மான் பெரும் பங்காற்றினார். பிற்காலத்தில் மல்லாவி வரும் போதெல்லாம் அம்மாவிடம் ஒரு பிடியாவது வாங்கி உண்டு செல்லும் பொட்டம்மான் மேற்குறிப்பிட்ட உண்மையை தெரிவித்துள்ளார். சாந்தனை போலீசார் தூக்கத்தில் வைத்து கைது செய்த போது அவர் சயனைட் உட்கொள்ள முற்பட்டார். ராஜீவ்காந்தி கொலை வழக்கு தொடர்பாக சிவராசன்னாவின் பணத்தை கையாண்டதை தவிர வேறு எந்த விடயத்திலும் எனது அண்ணா சாந்தன் தொடர்பு படவில்லை. சாந்தன் என்பவரின் குற்றச்சாட்டுக்களை தில்லையம்பலம் சுதேந்திர ராஜா மேல் போட்டேன் என விசாரணை அதிகாரியே பகிரங்கமாக கூறி வருத்தமும் தெரிவித்தார். மறைக்கப்படும் மற்றும் திரிபுபடுத்தப்படும் வரலாறுகளை மற்றவர்களுக்கு பாதிப்பற்ற வகையில் சொல்ல வேண்டிய கடமையானது குடும்ப உறுப்பினரான எனக்கு உண்டு. இந்த தகவல்கள் அவரிடம் நேரடியாகவும் பொட்டு அம்மான் மூலமாகவும் அவரது சக போராளிகளூடாகவும் பெறப்பட்டதுடன் நான் குறிப்பிடுபவை நீதிமன்றத்தால் உறுதிப்படுத்தப்பட்டவை மட்டுமேயாகும். சாந்தன் உடுப்பிட்டி அமெரிக்க மிஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு உயர்தர பிரிவில் கற்கும் காலத்தில் பாடசாலை சீருடையுடன் இந்திய இராணுவத்துக்கு எதிரான பல தாக்குதலை திட்டமிட்டு கொடுத்துள்ளார். உயர்தர பரீட்சையின் பின் நேரடி போராளியாக பணியாற்றியுள்ளார். வணிகவியல் உயர்கல்விக்காக படகு மூலம் இந்தியா சென்றவர் தனக்களித்த பணியான இபிஆர்எல்எஃப் அலுவலகத்துக்கு முன் வீட்டில் வாழ்ந்ததுடன் பத்மநாபாவின் மரணத்துக்கு முதலே நாடு திரும்பி இருக்கின்றார். இந்த திட்டமிடல் தொடர்பாக அல்பிரட் துரையப்பா முதல் காமினி திசாநாயக்கா வரை என்ற தொடரில் அற்புத நாள் கால ஆதாரங்களுடன் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. பத்மநாபா கொலை வழக்கு தொடர்பாக இடம்பெற்ற வழக்கில் சாந்தனுக்கு ஒன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை உச்ச நீதிமன்றம் விதித்தது என குறிப்பிட்டுள்ளார். ரொனில் ராஜபக்ச அரசு ஜனநாயகத்தை ஒழித்து கட்டும் நடவடிக்கைகளிலேயே இறங்கியுள்ளது என தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்று பேரவை உறுப்பினர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டை அளிக்கின்ற இந்த ஆட்சியாளர்களை விரட்டி அடிப்பதற்கு பொதுமக்களும் நாங்களும் அழைப்பு விடுப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் எட்டாம் தேதி நூற்று பதிமூன்றாவது சர்வதேச மகளிர் தினத்தை தேசிய மக்கள் சக்தியின் பெண்கள் அமைப்பாகிய நாங்கள் கொண்டாட உள்ளோம். இந்த தருணத்தில் பொருளாதார பின்னடைவை சந்தித்துள்ள நாட்டு மக்கள் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்ய முடியாது, மருத்துவ செலவை தாங்கிக் கொள்ள முடியாது நெருக்கடியான வாழ்க்கைக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக எழுபது லட்சம் பேர் இலங்கையின் சனத்தொகையில் மூன்றில் இரண்டு பங்கினர் அடுத்த வேளை உணவை பெற்றுக்கொள்வதற்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கான பிரதான காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பின்னர் இலங்கையில் ஏற்பட்ட பாரிய பொருளாதார நெருக்கடியாகும். இந்த பொருளாதார நெருக்கடியின் காரணத்தால் கடந்த இரு வருடங்களில் பதினைந்து லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் வேலையில்லாமல் திண்டாடிக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வாழுகின்ற மக்களுக்கு தொழில் வாய்ப்புகள் இல்லாமல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மக்களின் விவசாய காணிகள் அபகரிக்கப்பட்டுள்ளன. நில ஆக்கிரமிப்பு தொடர்கின்றது. விவசாய காணிகள் விடுவிக்கப்படவில்லை. அதேபோல் இளைஞர்கள் போதைப்பொருள் பாவனையில் சிக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலைமைகள் மாற்றியமைக்கப்பட வேண்டும்.
வடக்கு மற்றும் கிழக்கில் காணி பிரச்சினை, காணாமல் ஆக்கப்பட்டோர் பிரச்சினை, கணவனை இழந்த பெண்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சினை, கடற்தொழிலாளர்களின் பிரச்சினை போன்றனவற்றுக்கு இன்னமும் தீர்வு கிட்டவில்லை. இவற்றுக்கு எவ்வித பதிலையும் வழங்காது அரசு கள்ள மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அரசோ கூத்துக்களை காண்பித்து மக்களை திரட்டுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. தற்போது இருபத்தி நான்கு குடும்பங்களுக்கு அஸ்வெசும என்னும் பெயரில் நிவாரணம் வழங்கும் முயற்சி முன்னெடுக்கப்படுகின்றது. சமுர்த்தி கொடுப்பனவை பெற்ற பதினாறு லட்சம் குடும்பங்கள் தற்போது அஸ்வெசும திட்டத்தில் இருபத்தி நான்கு லட்சமாக அதிகரித்துள்ளது. எனவே மேலும் எட்டு லட்சம் குடும்பங்கள் பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைந்துள்ளமை தெளிவாகின்றது என தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி செயலக பிரதானி சாகல ரத்நாயக்க இந்தியா சென்று கடற்தொழிலாளர் பிரச்சினை தொடர்பில் பேசும் முன்னர் யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர்களுடன் கலந்துரையாட வேண்டுமென யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கிராமிய அமைப்புகளின் தலைவர் செல்லத்துரை நற்குணம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள் சமாசங்களின் சம்மேளனத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்திய எல்லை தாண்டிய கடற்தொழிலாளர்கள் தான் நாம் பல்வேறு அசௌகரியங்களை அனுபவித்துக் கொண்டு வரும் வகையில் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றோம். அண்மையில் கடலில் கருப்பு கொடிகளை தாங்கியவாறு இலங்கை கடல் எல்லை வரை எமது போராட்டம் இடம்பெற்றது. அதன் விளைவாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடற்தொழிலாளர் பிரச்சினை தொடர்பில் இந்தியாவுடன் பேசுமாறு ஜனாதிபதி செயலக பிரதானி சாகல ரத்நாயக்கவுக்கு பணிப்புரை வழங்கினார். அதை நாம் வரவேற்கின்றோம். ஆனால் இந்திய மத்திய அரசுடனோ தமிழ்நாட்டு அரசுடனோ இலங்கை கடற்தொழிலாளர் பிரச்சினை தொடர்பில் எதனை பேசப் போகின்றோம் என பாதிக்கப்பட்ட கடற்தொழிலாளர்களிடம் கேட்க வேண்டும். அல்லது பேச்சுவார்த்தைக்கு செல்லும் போது கடற்தொழில் பிரதிநிதிகளையும் அழைத்து செல்ல வேண்டும். அவ்வாறு இல்லாமல் வெறுமனே அரசியல் ரீதியான பேச்சுவார்த்தையை நடத்திவிட்டு கடற்தொழிலாளர்களை ஏமாற்றக்கூடாது. ஏற்கனவே இவ்வாறு பல பேச்சுவார்த்தைகள் உறுதிமொழிகள் வழங்கப்பட்டு இதுவரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆகவே இந்திய அரசாங்கத்துடன் கடற்தொழிலாளர் விவகாரம் தொடர்பில் பேசுவதற்கு முன்னர் நல்லெண்ண அடிப்படையாக இந்திய கடற்தொழிலாளர்கள் யாழ் கடற்பகுதிக்கு வருவதை நிறுத்துவதை இந்திய மத்திய அரசு உறுதிப்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். தடைப்பட்டுள்ள வருடாந்த ஆசிரியர் இடமாற்றத்தை விரைந்து செயற்படுத்துமாறு இலங்கை தமிழ் ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு மாகாண ஆசிரியர் இடமாற்றம் தடைப்பட்டுள்ளமை தொடர்பில் நேற்று வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு வழங்கப்பட்ட கடிதத்தில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது, வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளராக தாங்கள் பொறுப்பேற்றதன் பின்னர் நிறைய மாற்றங்களை நாம் காண்கின்றோம். அரசியல் ரீதியாகவும் வேறும் பல இடர்பாடுகளும் வடமாகாணத்தின் கல்வியில் பல்வேறு பின்னடைவுகளை ஏற்பட்டதனை அதனூடாக வடபுலத்து கல்வியை சிலர் சீரழிக்க முனைந்ததை தாங்கள் அறிந்திருப்பீர்கள். இப்பொழுதும் அந்த தீய சக்திகள் முனைவதனை நாம் அவதானிக்கும் அதேவேளை அதற்கு உயர் அதிகாரிகள் குறுகிய நோக்கத்தோடு தொழிற்படுவதனை ஏற்க முடியாது.
வடக்கு மாகாணத்தில் ஆசிரியர் இடமாற்றம் என்பது இன்னும் ஆசிரியர்களை உளரீதியாக வதைத்து அவர்களின் அர்ப்பணிப்பான சேவையை தடுத்து அதன் மூலம் மாணவர் கல்வியை அளிக்க நாம் இடமளிக்க முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருடாந்த ஆசிரியர் இடமாற்றத்துக்கு விண்ணப்பித்த ஆசிரியர்களுக்கு தாபன விதிக்கோவை மற்றும் சுற்றறிக்கையின் பால் இடமாற்றம் வழங்கப்படுவது சட்ட ரீதியானது. அதனை தடுக்கும் உரிமை எவருக்கும் கிடையாது. ஆசிரியர் இடமாற்றம் என்பது ஆசிரியர்களுக்காக மட்டுமன்றி விசேடமாக மாணவர்களின் நலனுக்காகவே. இதனை இலங்கை தமிழ் ஆசிரியர் சங்கம் தொடக்க காலத்திலிருந்து மனதில் இருத்தி தொழிற்படுவதனை தாங்கள் அறியாதவரல்ல. ஆசிரியர்களை நோகடித்து அவர்களிடம் சேவையை பெறுவது அடிமுட்டாள்தனமானது. ஆசிரியர் தொழில் அறிவு, திறன், மனப்பாங்கு ஆகிய மூன்றையும் ஒன்றிணைத்து தொழிற்பட வேண்டியது. எனவே தாமதமின்றி இடமாற்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எண்பத்தாறு கிராமங்களை தேர்ந்தெடுத்து நாற்பத்தி ஐயாயிரம் ஒரேஞ்ச் மரங்களை நட விவசாய அமைச்சு முடிவு செய்துள்ளது. இந்த திட்டத்தின்படி ஒரேஞ்ச் செடிகள் மற்றும் தொழில்நுட்ப அறிவு இலவசமாக வழங்கப்பட உள்ளது. மொனராகலை மூன்று கிராமங்கள், மாத்தறை ஒன்று, குருநாகல் எட்டு, குளியாப்பிட்டிய ஒன்பது, கேகாலை எட்டு, கம்பகா ஒன்பது, களுத்துறை பத்து, மாரவில ஒன்பது, ரத்தினபுரி நான்கு, கம்பாந்தோட்டை எட்டு, அனுராதபுரம் இரண்டு, திருகோணமலை இரண்டு, பொலனறுவை இரண்டு, அம்பாறை இரண்டு, மாத்தளை நான்கு, காலி எட்டு, மட்டக்களப்பு ரெண்டு, யாழ்ப்பாணம் மூன்று, கண்டி நான்கு என எண்பத்தாறு கிராமங்கள் இந்த திட்டத்துக்காக தெரிவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கையின் ஒரேஞ்சுக்கு சர்வதேச சந்தையில் பாரிய தேவை உருவாகியுள்ளதுடன் சர்வதேச சந்தையில் ஒரேஞ்ச் பழத்தின் மீதான ஏகபோக உரிமை இலங்கைக்கு இருப்பதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. தரமற்ற மருந்துகளை கொள்வனவு செய்தமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அண்மையில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சுகாதார அமைச்சின் மேலதிக செயலாளர் சமன் ரத்நாயக்க நீதவானிடம் ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார். குறித்த வாக்குமூலத்தை அவர் நேற்று மாளிகாகந்த நீதவானிடம் வழங்கினார். ரத்நாயக்க மாளிகாகந்த நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டு நான்கு மணித்தியாலங்கள் ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்கிய பின்னர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதாவது வெள்ளிக்கிழமை மார்ச் முதலாம் திகதி தரமற்ற மனித நரம்பு பலி இம்யூனோகுளோபுலின் கொள்முதல் ஊழல் தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை அவரை கைது செய்தது. இதையடுத்து மறுநாள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இதற்கிடையில் வெள்ளிக்கிழமை அன்று கூடுதல் சுகாதார செயலாளர் நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளிக்க தயாராக இருப்பதாக கூறியதைத் தொடர்ந்து வழக்கில் கைது செய்யப்பட்ட மற்ற சந்தேக நபர்களிடமிருந்தும் அவரை பிரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.